அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம பார்க்குற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கரை விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு தாராபுரம் ரோட்டில் குண்டட ஏரியாங்க. குண்டடத்துலேருந்து உள்ளே வந்தோம்னா அந்த ஏரியாவில் ஒரு 4.5 ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம்ங்க. நல்லா ஒரு அருமையான பூமி. பாருங்க, தார் ரோடு பாருங்கள், புது தார் ரோடுங்க. ரோடு மட்டத்துக்கு லேண்ட் இருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. செம்மண் நிலம், கிழக்கு பார்த்த பூமிங்க. பாருங்க, ரோடு மட்டத்துக்கு லேண்ட் இருக்குங்க. அருமையான பூமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் எல்லாமே இருக்குங்க. நம்ம லேண்டில் இல்லைங்க, ஆப்போசிட் அந்த ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க. நல்லா ரிச்சான ஏரியாங்க. தோப்பெல்லாம் நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. வில்லேஜ் ரொம்ப க்ளோஸாக வருங்க. லே அவுட் பக்கத்தில் போட்டிருக்காங்க, சைட்டும் போட்டிருக்காங்க. சூப்பரான பூமி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 4.5 ஏக்கரா இருக்குங்க. இந்த லேண்டு பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293. பூமி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான பூமி, ரோடு மட்டத்துக்கு இருக்குது. லேண்டை வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த லேண்டு பிடிக்கலினாலும் வேறு லேண்டு காமிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.